Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து பிஆர் எப்படி கிடைச்சிது எனக்கு அப்படின்றத நான் ஷேர் பண்ண போகிறேன். என்னோடய பிஆர் ஸ்டோரி நான் சொல்கிறேன். அண்ட் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி தான் நாங்கள் வாங்கினோம். ஸோ எந்த மாதிரி நீங்கள் வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்றத வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் வந்து பிஆர் வாங்குறதுக்கு முடியும், ஓகேங்களா? ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நான் நவம்பர் சிக்ஸ்டீன்த் டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு அப்புறம் அப்ளை பண்ணுறவங்களுக்கு சில பெனிஃபிட்ஸ் வந்து ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. சில சேஞ்சஸ் வந்து வந்திருக்கு, ஓகேங்களா? அதுதான், அதை தவிர மற்றதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கில்டு ஸ்கில்டு ஸ்பௌஸாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து டென் பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஸ்டேட் ஸ்பான்சர்ஷிப் கிடைச்சதுன்னா ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஃபேமிலி மெம்பர் யாராவது உங்களுக்கு வந்து ஸ்பான்சர் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து, அதாவது ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர் யாராவது ஸ்பான்சர் கொடுத்தாங்கன்னா ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க. சிங்கிளாக இருந்தீங்கன்னா வந்து டென் பாயிண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு சில சேஞ்சஸ் வந்திருக்கு. இன்னும் சில சில பாயிண்ட்ஸ் இந்த மாதிரி மாறுது. நான் இதோட லிங்க், அதாவது அந்த இமிக்ரேஷன் பேஜோட லிங்க் அப்படியே வந்து நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் வந்து போய் பார்த்துக்கோங்க. நான் சொல்கிற எல்லா டீட்டெயில்ஸும் அதில் இருக்கும். நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இப்போது எப்படி பிஆர் அப்ளை பண்ணுறது அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எலிஜிபிள் இருக்கா இல்லையான்னு நம்ம வந்து செக் பண்ணுவோம். ஒரு அஞ்சு பாயிண்ட்ஸ் நம்ம வச்சுக்கலாம். அது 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 பிரகாரம் நம்ம போய் செக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஆக்குபேஷன் செக் நம்ம பண்ணணும். ஆக்குபேஷன் செக் வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வேலை என்ன வேலை நம்ம பண்ணுறோமோ அந்த வேலை வந்து டிமாண்ட் லிஸ்ட்டில் இருக்கா, இன் டிமாண்டில் இருக்கா இல்லையான்னு சொல்லி நம்ம வந்து செக் பண்ணுறது, ஓகேங்களா? எல்லா வருஷமும் ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு என்னென்ன வேலைக்கெல்லாம் டிமாண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. அது அது அதை வந்து நம்ம செக் பண்ணணும். இது எல்லாமே நான் சொன்ன மாதிரி அந்த இமிக்ரேஷன் பேஜில் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதில் போய் பார்க்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களோட வேலை இருக்கா, அதுக்கான டிமாண்ட் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணணும். அது இருந்ததுன்னா அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெண்டு இது இன்னொன்று வந்து என்ன பண்ணணும்னா உங்கள் வேலை இருக்குது ஒன்று, இன்னொன்று வந்து பாயிண்ட்ஸ் செக் பண்ணணும். பாயிண்ட்ஸ் வந்து செக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து செவன்ட்டி செவன்ட்டி பாயிண்ட்ஸ் மினிமம் வாங்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. போன வருஷம் சிக்ஸ்டி ஃபைவ் இருந்தது, இப்போ வந்து மினிமம் செவன்ட்டி. பட் எனக்கு தெரிஞ்சு செவன்ட்டிக்கே வந்து அவ்வளோவா இன்வைட் வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பாயிண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தான் இன்வைட் வருது. அதாவது எயிட்டி பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து டூ மந்த்ஸ்க்குள்ளேயே இன்வைட் வந்துடுது. செவன்ட்டி பாயிண்ட்ஸ் எடுத்தாங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்ற மாதிரி, செவன்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் எடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் டிலே ஆகுது அந்த மாதிரி. அதாவது எயிட்டி பாயிண்ட்ஸ் எடுக்கிறவங்களுக்கு டூ மந்த்ஸில் வந்துடுது. அப்புறம் கொஞ்சம் கம்மி கம்மியாக எவ்வளோ கம்மியாக எடுக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி டைம் வேரி ஆகுதுன்னு நான் கேள்விப்பட்டேன், ஓகேங்களா? ஸோ இந்த பாயிண்ட்ஸ் செக்கில் நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி பாயிண்ட்ஸ் செக் கண்டுபிடிக்கிறதுனா அதுவுமே எல்லாமே அந்த இதுலேயே இருக்கும். நீங்கள் போய் பார்க்க வேண்டியதான். அதில் வந்து ஏஜுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து எப்படி பார்க்கணுன்னா ஏஜ் வந்து நம்ம பார்க்கணும். ஏஜுக்கு எல்லாமே தனித்தனியாக வந்து நீங்கள் அவங்க பாயிண்ட்ஸ் டேபிள் கொடுத்துருப்பாங்க. ஏஜ் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுறதுனா நாற்பத்தி நாலு வயசு தான் மேக்ஸிமம். அதுக்கு மேலே இருந்தாங்கன்னா பிஆருக்கு அப்ளை பண்ணவே முடியாது, எலிஜிபிள் கிடையாது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் இங்கிலீஷ் ப்ரொஃபிஷியன்சி, அதுக்கப்புறம் வந்து ஸ்டேட் ஸ்பான்சர்ஷிப், அதுக்கப்புறம் வந்து அதர் ஃபேக்டர்ஸ், இந்த மாதிரி சிலதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதை வச்சு தான் நீங்கள் பாயிண்ட்ஸ் செக் பண்ணணும். இந்த பாயிண்ட்ஸ் நீங்கள் செக் பண்ணுறப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது பாயிண்ட்ஸ் வருது ஈஸியாக வர முடியும் வரும் வரும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிதுன்னா நீங்கள் எலிஜிபிள், நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டையும் தான் நீங்கள் வந்து பார்க்கணும். மினிமம் செவன்ட்டி இருக்கணும், அதுக்கு மேலே இருந்ததுன்னா சூப்பர், நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் டெஸ்ட். இங்கிலீஷ் டெஸ்ட் வந்து நிறைய பேர் இது பண்ணுறாங்க. இன்டர்நேஷ்னல் இங்கிலீஷ் டெஸ்ட் ஏதாவது நீங்கள் ஒன்று எடுக்கணும். என்னோடய பர்சனல் இது வந்து பார்த்தீங்கன்னா பிடிஇ. பிடிஇ வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஸோ நீங்கள் அது வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? இல்லை வேறு எதுனாலும் பண்ணலாம். பட் ஒரு இங்கிலீஷ் டெஸ்ட் நீங்கள் எடுக்கணும். ஓரளவுக்கு நீங்கள் நல்ல மார்க் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது அதில். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கில் அசஸ்மெண்ட். ஸ்கில் அசஸ்மெண்ட்னா என்னென்னா, இப்போ நம்ம என்ன மூணாவது ஸ்டெப் வந்து ஸ்கில் அசஸ்மெண்ட். நம்ம வந்து என்ன ஸ்கில்லில் இருக்கோம் அப்படின்றத வந்து அசஸ் பண்ணுறதுக்கு, நம்மளோட ஸ்கில்லை அசஸ் பண்ணுறதுக்கு ஒரு அத்தாரிட்டி இருப்பாங்க. அவங்க வந்து நம்மளோட ஸ்கில்லை அசஸ் பண்ணி நமக்கு வந்து ரிசல்ட் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது வந்து இப்போ நம்ம இப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னால் அவங்களுக்கு வந்து ஏசிஎஸ் அப்படின்ட்டு இருப்பாங்க. இப்போ அதர் இன்ஜினியர்னால் இன்ஜினியர்ஸ் ஆஸ்திரேலியா அந்த மாதிரி இருக்கும். மெடிக்கல் ரிலேட்டடாக இருக்கீங்க அந்த ஸ்கில்னா அதுக்கு வந்து மெடிக்கல் போர்ட் ஆஃப் ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கும். இதோ இதோட இதுவும் வந்து அங்கே கொடுத்துருப்பாங்க, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அவங்களுக்கு வந்து நம்ம நம்மளோட அவங்க தான் நம்ம ஸ்கில்லை வந்து அசஸ் பண்ணி அனுப்புவாங்க. அவங்களுக்கு நம்ம என்னென்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னா, நம்ம எஜுகே டாக்குமெண்ட்ஸ், எஜுகேஷன் டாக்குமெண்ட்ஸ் நம்ம கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் டாக்குமெண்ட்ஸ் வந்து நம்ம கொடுக்கணும். இது ரெண்டும் வந்து நம்ம கொடுக்கணும். எஜுகேஷனுக்கு வந்து என்ன கொடுக்கணும்னா மார்க் ஷீட்டும் டிகிரி சர்டிஃபிகேட்டும், ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வந்து ரெஃபரன்ஸ் லெட்ரு, அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் லெட்ரு, இந்த மாதிரி இருக்கிறது வந்து நம்ம கொடுக்கணும். இதுக்கு வந்து இதெல்லாம் அவங்க செக் பண்ணிட்டு நமக்கு வந்து ரிசல்ட் சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நம்ம மினிமம் ஐநூறு dollar, five hundred dollars Australian dollars வந்து கட்டணும். ஒரு ஒரு ஆர்கனைசேஷனுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வரும். பட் ஆவரேஜாக ஒரு ஐநூறு டாலர், ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் நம்ம வந்து இதுக்கு கொடுக்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்து ஸ்கில் அசஸ்மெண்ட் இது. அடுத்து ஃபோர்த்து நம்ம என்ன பண்ணணும்னா எக்ஸ்பிரஷன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். எப்போதுமே நீங்கள் வந்து இங்கிலீஷ் டெஸ்ட்டும் ஸ்கில் அசஸ்மெண்ட் ரிசல்ட் ரெண்டும் வாங்கினதுக்கப்புறம் வந்து எக்ஸ்பிரஷன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்கு போங்க. ஓகேங்களா? அது என்ன அப்படின்னா, அது வந்து இஓஐ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து ஒரு ஸ்கில் செலக்ட் ஆன்லைன் ஃபார்ம். அதாவது ஸ்கில் செலக்ட்னு ஒரு ஆன்லைன் ஃபார்ம் இருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து நம்ம நம்மளோட ஸ்கில்ஸ் பற்றி எல்லாத்த பற்றியும் நம்மளோட இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுக்குறது. ஓகேங்களா? அதுக்கு நம்ம என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னா, அது வந்து நாமளே நாமளே ஆன்லைனில் ஃபில் பண்ணுறது தான். நம்ம அதுக்கு தனியாக எந்த பணமும் எல்லாம் கட்ட தேவையில்லை. ஜஸ்ட் நம்ம நம்மளோட டீட்டெயில்ஸ் கொடுக்கணும், அவ்வளோதான். ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸு, அதுக்கப்புறம் எஜுகேஷன், அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி, ஃபேமிலியில் யாரெல்லாம் போகிறாங்க என்ன இது அப்படின்ற டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் இங்கிலீஷ் டெஸ்ட்டோட ஸ்கோரு, அதுக்கப்புறம் வந்து ஸ்கில் அசஸ் பண்ணியிருப்பாங்களா அதோட ரிசல்ட், இது எல்லாத்தையும் வந்து நம்ம அதில் வந்து கொடுக்கணும். அப்போ வந்து அவங்க இதெல்லாம் பார்த்துட்டு நம்மளோட நமக்கு பாயிண்ட்ஸ் வந்து அவங்க கொடுப்பாங்க. இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்மளோட நம்ம எவ்வளோ பாயிண்ட்ஸ் எடுக்கிறோம் அண்ட் அதுக்கப்புறம் இந்த நம்ம கேட்குற அந்த வேலைக்கு என்ன டிமாண்ட் அங்கே இருக்குது அப்படின்றத வச்சு நமக்கு வந்து இன்வைட் வரும். ஓகேங்களா? ஸோ இதில் என்ன ஒரு இதுனா, இதில் தான் நான் சொன்னேன், ஒரு எயிட்டி வாங்கினீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துலேயே வந்துடும்.
கொஞ்சம் இன்னும் கம்மியாக வாங்கினீங்கன்னா ஒரு ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் வாங்கினீங்கன்னா ஒரு ஃபோர் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் அந்த மாதிரி ஆகும். இதுக்கு வந்து எக்ஸாக்டாக நம்ம டைம் சொல்ல முடியாது. நீங்கள் இந்த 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 ஸ்கோர் வந்து செவன்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ்க்கு, அதாவது செவன்ட்டி சொல்கிறாங்க மினிமம், நீங்கள் அதுக்கு மேலே அதிகமாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இன்வைட் சீக்கிரமாக வந்துடும். நம்ம வந்து இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இதுக்கு எதுவும் பணம், நான் சொன்ன மாதிரி பணம் கட்ட தேவையில்லை. பட் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். மினிமம் டூ மந்த்ஸ் வந்து நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து இன்வைட் வரும் இதில் இதிலிருந்து. ஓகேங்களா? இந்த டூ மந்த்ஸ் வெயிட்டிங் பீரியடில் நம்ம வேணும்னா ஒரு வேளை இப்போ இங்கிலீஷ் டெஸ்ட் மார்க் நீங்கள் கம்மியாக வாங்கியிருக்கீங்கன்னு வைங்களேன், ஸோ இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா அதை வந்து நீங்கள் எடிட் பண்ணலாம். ஒரு எக்ஸாம் மறுபடியும் நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு திருப்பியும் வந்து நீங்கள் அந்த மார்க்கை வந்து நீங்கள் இதில் எடிட் பண்ண முடியும். அந்த ஒரு ஆப்ஷன் இதில் இருக்குது. அதுவும் அந்த டயத்துக்குள்ளே அந்த இன்வைட் வரக்கு முன்னாடி நீங்கள் இதை பண்ணிட முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டெப் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா சப்மிட்டிங் அப்ளிகேஷன். இப்போ தான் நம்ம வந்து அப்ளிகேஷன்லாம் சப்மிட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ இதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன், என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நமக்கு நான் சொன்ன மாதிரி ரெண்டு மாதம் டைம் இருக்கும். அதுக்குள்ளே நம்ம பேமெண்ட்டும் நம்மளோட எல்லா டாக்குமெண்ட்ஸும் வந்து கொடுத்துடணும், ஒரே டயத்தில் கொடுத்துடணும். இப்போ இப்போ அப்போல்லாம் இழுக்கக்கூடாது. ஒரே நாளில் போய் பேமெண்ட் பண்ணிட்டு டாக்குமெண்ட்ஸும் வந்து சப்மிட் பண்ணணும். பேமெண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸ் எவ்வளோ இருக்கும்னா one eighty nine one ninety, அதாவது இந்த பிஆர் விசாக்கு இப்போ பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு த்ரீ செவன் டபுள் ஃபைவ். ஓகேங்களா? அதாவது அந்த அப்ளிகண்ட்டுக்கு வந்து த்ரீ செவன் டபுள் ஃபைவ் மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு டாலரு. அதுக்கப்புறம் அவங்களோட டிபெண்ட், இப்போ உங்கள் ஒய்ஃப் அந்த மாதிரி யாராவது போகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒன் எயிட் செவன் ஃபைவ் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு டாலர். அதுக்கப்புறம் குழந்தைங்க இருக்குன்னா பதினெட்டு வயசுக்கு கீழே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நைன் ஃபார்ட்டி டாலர்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு குழந்தைக்கும், இப்போ ரெண்டு குழந்தை இருந்தால் ரெண்டு குழந்தைக்கும் நைன் ஃபார்ட்டி நைன் ஃபார்ட்டி அந்த மாதிரி. இது எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பட் நான் சும்மா ஒரு இதுக்காக சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் பே பண்ணணும். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்சனல் டாக்குமெண்ட்ஸில் பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், பாஸ்போர்ட் பேஜஸ் கொடுக்கணும், அப்புறம் எஜுகேஷ்னல் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டோட ஐடி ப்ரூஃப் ஏதாவது நீங்கள் கொடுக்கணும். லைக் அந்த ஓட்டர் ஐடி அந்த மாதிரி இருக்கும்ல, அது ஏதாவது நீங்கள் வந்து கொடுக்கணும். இப்போ நீங்கள் மேரிடாக இருந்தீங்கன்னா மேரேஜ் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், டிவோர்ஸ்டாக இருந்தீங்கன்னா டிவோர்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அதுக்கப்புறம் போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட், அதாவது போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்னா என்னென்னா நீங்கள் இருக்கிற ஏரியாவில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் போய் நான் வந்து உங்கள் பேரில் எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த க்ரைமும் இல்லை, நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கீங்க அப்படின்றதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி நீங்கள் கொடுக்கணும். அதுதான் அது. ஸோ போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் இங்கிலீஷ் டெஸ்ட்டோட ரிசல்ட் நீங்கள் வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஸ்கில் அசஸ்மெண்ட்டோட ரிசல்ட்டும் நீங்கள் வந்து இதில் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ பர்சனலுக்கு வந்து police certification, police clearance certificate மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்து இமிக்ரேஷன் டாக்குமெண்ட்ஸில் தான் அந்த இங்கிலீஷ் டெஸ்ட்டும் ஸ்கில் அசஸ்மெண்ட்டும் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் டாக்குமெண்ட்ஸ் ஒன்று கொடுப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் லெட்டர், அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்ஸ், அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் டாக்குமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து ப்ரொமோஷன் லெட்டர், அதுக்கப்புறம் ரிலீவிங் லெட்டர், அதுக்கப்புறம் சேலரி ஸ்லிப்ஸ், அதாவது நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருந்தீங்களோ அதோட சேலரி ஸ்லிப்ஸ் எல்லாமும் நீங்கள் வந்து கொடுக்கணும். இது எல்லாமே ஓகேயா இருக்குது அப்படின்னா அவங்க இதெல்லாம் பார்த்துட்டு மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு உங்களை வந்து போக சொல்லுவாங்க. அப்போ வந்து நீங்கள் மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு போகணும். அதுவும் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் வந்து அப்ளிகேஷன் வந்து அனுப்பிச்சி விட்ருவாங்க. பிஆருக்கு வந்து நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியதான். ஆனால் ஒரு சிலருக்கு மெடிக்கல் செக்கப் போகிறப்போ சம்டைம்ஸ் அங்கே எதுவும் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அங்கேயே வந்து ஸ்டாப் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து போகுது. இதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணி அப்ளிகேஷன் கொடுத்துட்டு நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். வெயிட் வெயிட் பண்ணுற டயத்தில் எல்லாமே ஓகேவாக இருக்குன்னா நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ண தேவையில்லை. மெடிக்கல் செக்கப்பும் தாண்டி போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் நிறைய பாயிண்ட்ஸ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி இருந்தாலும் ஃபோர் மந்த்ஸ்லேருந்து டைம் ஆகும். இப்போ இப்போல்லாம் சொல்கிறாங்க ஃபோர் மந்த்ஸ்லேருந்து ஒன் ஒன் இயர் வரைக்கும் கூட ஆகுது. அதாவது ஃபோர் டு லெவன் மந்த்ஸ் எல்லாம் ஆகுதுன்னுலாம் சொல்கிறாங்க. எக்ஸாக்டாக இந்த டைம் சொல்ல முடியாது. இப்போது ஒரு சில விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்களோட ஃப்ரெ எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு வந்து டூ வீக்ஸ்லேயே வந்துருச்சு. அவர் அப்ளை பண்ணி டூ வீக்ஸ்லேயே வந்துருச்சு. இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் செவன் மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் வந்தது. இப்போ இப்போ எனக்கு ஒரு சிலர் என்கிட்ட எனக்கு சொன்னாங்க, நாங்கள் இன்னும் அப்ளை பண்ணியிருக்கோம், இன்னும் வரவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரியும் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? ஆனால் எ என்னோடய கேஸில் பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே வந்துருச்சு. ஒரு ஒரு டூ மந்த்ஸ்க்குள்ளேயே வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான். ஸோ I think இந்த நான் சொன்ன இதெல்லாம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதை பற்றின வேறு இன்ஃப ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணுனாலும் எனக்கு வந்து நீங்கள் கேட்கலாம். நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். So thank you so much for வாட்சிங். எல்லாருக்கும் வந்து பிஆர் அப்ளை பண்ணுற எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக பிஆர் கிடைக்கட்டும். All the very best. எல்லோரும் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வாங்க. பாய்.